Pregnancy plan பண்ணுற கப்பிள் என்ன மாதிரியான விஷயங்கள் தவறாமல் ஃபாலோ பண்ணணும்? Regular physical activity, for example 30 minutes of brisk walking, jogging or yoga at least 5 days in a week follow பண்ணணும். டயட்டுன்னு பார்த்தீங்கன்னா, டயட்டில் folic acid, omega fatty acid rich உணவுகள் தவறாமல் எடுத்துக்கணும். என்ன மாதிரியான உணவுகள்ங்கிறத நான் அந்த சார்ட்டில் அட்டாச் பண்ணுறேன். தேர்ட் பார்த்தீங்கன்னா, folic acid supplements pregnancy plan பண்ணுறதுக்கு ஒன் மந்த் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணணும். உணவுகளில் மட்டும் உள்ள ஃபோலிக் ஆசிட் ப்ரெக்னென்சிக்கு பத்தாது. டெஃபினட்டாக சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. ருபெல்லா ஆன்டிபாடி டைட்டர்ஸ், இது ஒரு சிம்பிள் பிளட் டெஸ்ட். உங்கள் உடலில் ருபெல்லா ஆன்டிபாடிஸ் இருக்கா, சின்ன வயசுலேயே உங்களுக்கு வேக்சினேஷன் கொடுத்துருக்காங்களாங்கிறத பார்க்குறதுக்கு. சப்போஸ் இந்த ஆன்டிபாடிஸ் இல்லைன்னா ருபெல்லா வேக்சினேஷன் எடுத்துக்கணும். வெயிட், உங்களோட வெயிட் மேனேஜ்மெண்ட் ரொம்ப அவசியம். உங்களோட ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் இருக்கீங்களாங்கிறத பார்த்துக்கோங்க. நார்மல் பிஎம்ஐ பார்த்தீங்கன்னா 19 to 25 அந்த ரேஞ்சில் வச்சுக்கணும். உங்களுக்கு ஏதாவது மெடிக்கல் இஷ்யூஸ் இருக்குது, for example diabetes, BP or seizures அந்த மாதிரி இருக்குது, ஸோ மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா, சேஃபர் ஆல்டர்னேட்டிவ்ஸ் இன் ப்ரெக்னென்சி உங்கள் டாக்டரை கேட்டு அதுக்குரிய மெடிசன்ஸை எழுதி வாங்கிக்கோங்க. Thank you.